கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எண்ணாகமம் அதிகாரம் 6 வசனம் 25. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மேல் கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாயிருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்துவார். அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மில் கிருபையாயிருந்து நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி நம்முடைய தேவைகளை சந்தித்து நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவர் நம்மோடு இருந்து நாம் இருக்கிற இடத்திலே நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். நாம் ஆராதிக்கிற நம் தேவன் ஜீவனுள்ளவர். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் கிருபையும் இரக்கமும் தயவும் காண்பிக்கிறவர். நமக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவன், நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கிற தேவன், நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரியாக இருந்து அவரே எல்லாவற்றையும் சரி செய்கிற தேவன், நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். ஆகவே நாம் எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும் எதை நினைத்தும் கலங்காமல் அவரை உறுதியாய் பற்றி கொண்டு அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது நிச்சயமாக அவர் நம்மேல் கிருபையாயிருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவார். அவருடைய தயவு நீடிய வாழ்வு, அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. தமக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே உலகத்தின் காரியங்கள் எதையும் நினைத்து கலங்காமல் அவரை நம்பி விசுவாசத்தோடு காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நாம் சமாதானத்தோடு இருக்க உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி எங்கள் மேல் இம்மட்டும் கிருபையாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உண்மையாயிருந்து பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை துக்கப்படுத்துகிற எந்த காரியத்தையும் நாங்கள் செய்யாதபடிக்கு எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.